ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும், அது கோடி ரூபாய் கடனாக இருந்தால் கூட அதை அடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாள் தான் இன்றைக்கி. இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னா, இன்றைக்கி நிர்ஜலா ஏகாதசி. இருக்கிற ஏகாதசியில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஏகாதசி, குறிப்பாக கடன் அடைக்கக்கூடியதில் ஒரு அதிசக்தி வாய்ந்த ஏகாதசி. இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க இந்த பொருளை, இது வந்து ஒரு செலவில்லாத பொருள், இதை ஒரு மனிதனுக்கோ இல்லை ஒரு பறவைக்கோ ஒரு விலங்குக்கோ தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தருக்கு கொடுத்தா கூட போதும், உங்களோட எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீரும். அது குறிப்பாக கடன் தீர்க்கக்கூடியது அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்காங்க. அப்படி சக்தி வாய்ந்த இந்த ஏகாதசியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களோட பாவங்கள் போகும். இன்றைக்கி நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன தானம் கோடி தங்கத்தை வந்து தானமாக கொடுத்தா என்ன பலன் கொடுக்குமோ அப்படி கொடுக்கக்கூடிய இந்த ஏகாதசியை பற்றியும் அந்த தானத்தை பற்றியும் பெரியவா சொன்னது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போவோம். பெரியவா எப்போவுமே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எல்லா விரதமும் இருக்க முடியாட்டி கூட ஏகாதசி விரதமாவது கட்டாயம் இருக்கணும். ஏன்னா இருக்கிற விரதத்திலேயே ஏகாதசிக்கு முந்தின விரதமே கிடையாது. அதனால் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் கிட்ட எதை கேட்டாலும் பெருமாள் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஏகாதசி விரதம் நம்ம கேட்ட அனைத்தையும் கொடுக்கக்கூடியது, நம்ம பாவத்தை வேறு எடுத்து நம்மளுக்கு வைகுண்ட பதவியை கொடுக்கக்கூடியது. இப்படிப்பட்ட ஏகாதசி விரதம் யாருக்கு கடைபிடிக்கிறோம் அப்படின்னா, நம்ம மகாவிஷ்ணு விஷ்ணு பகவானுக்காக நம்ம கடைபிடிக்கிறோம். இந்த விஷ்ணு பகவான் வந்து தன்னோட பக்தனுக்காக எதையும் செய்யக்கூடியவர். நான் சொல்கிற அந்த வார்த்தை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எதையும்னா எதையுமே செய்யக்கூடியவர். ஒரு அழகாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏன்னா தன்னோட பக்தன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும், அவன் எந்த மாதிரி மனிதனாக இருந்தாலும், எந்த மாதிரி உயிரினமாக இருந்தாலும், தன் பக்தனுக்காக எந்த லெவலுக்கும் இறங்கி வந்து எந்த விஷயத்தையும் செய்யக்கூடியவர். இதில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். அப்போ தான் வந்து ஏகாதசி விரதமோ இந்த தானத்து மேலேயும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நம்பிக்கையோடு செய்கிற விஷயந்தான் உங்களுக்கு பலன் தரும். அதுக்காக தான் இந்த சம்பவம். மகாபாரதத்தில் பத்தாவது நாள் போர், அதாவது பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்குது. பத்தாவது நாள் போர். போர் தொடங்கின உடனே பீஷ்மரோட அந்த தாக்குதலை வந்து பஞ்ச பாண்டவர்களால் தாங்க முடியல. அப்படி ஒரு எதிர் தாக்குதலாக இருக்குது. அவர் போகிற இடம்லாம் பார்த்திங்கன்னா ப பஞ்ச பாண்டவர்களோட படை வந்து சரசரமாக செத்து மடிகிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வீரியமாக சண்டை போடுறார். அர்ஜுனனே மிரண்டு போகிறான். கிருஷ்ணன்ட்ட சொல்கிறான், கிருஷ்ணா, தாத்தா வந்து பயங்கரமாக சண்டை போடுவார்னு கேள்விப்பட்டிருக்கேன், இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன், இந்த வயசுலேயே இப்படி சண்டை போடுறாரு, ரொம்ப விசித்திரமாக இருக்கே, என்னால் கூட இப்படி சண்டை போட முடியாது, என்னோட இந்த இளம் வயதில் என்னால் கூட சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ கிருஷ்ணன் சொல்கிறான், பீஷ்மர் அதனால தான் நம்ம பீஷ்மர்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நீ வேடிக்கை பார்க்காத, அவர் கொன்னுக்கிட்டு இருக்கிறது நம்ம படைகளை கொன்னுட்டு இருக்காரு, நீ எதிர் தாக்குதலை தொடங்கு அப்படின்னு சொன்னதும் இவன் அர்ஜுனன் வந்து போர் தொடுக்கிறதுக்காக சில கணைகளெல்லாம் அவர் மேலே எய்வான். அதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக போடும் அவருக்கு. அவர் இவன் ஒன்று ரெண்டு அம்பை எய்யறதுக்குள்ளே சரம் சரமாக அம்பு கொட்டும். இவங்க படையெல்லாம் செதறி ஓடுவாங்க. இதை பார்த்து அர்ஜுனனே மூர்ச்சி ஆகிடுவான். மூர்ச்சி ஆயிடுனா அப்படியே மயங்கி விழுந்துடுறது. உடனே கிருஷ்ணன் சொல்லுவார், அர்ஜுனா போர் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு, என்ன பண்ணிகிட்ருக்க, மறுபடியும் ஒரு சக்தி அஸ்திர பேரை சொல்லி அதை எடுத்து தாக்குன்னு சொல்லுவார். திரும்பி பார்த்தா அர்ஜுனன் மயங்கி வந்து கிடப்பான். உடனே கிருஷ்ணருக்கு கோவம் தலைக்கேறிடும். பொதுவாக வந்து தேர் குதிரைகளையோ தேர் சாரதியோ தாக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்கும். அதையும் மீறி பீஷ்மர் செலுத்தின அந்த அம்பு வந்து கிருஷ்ணன் மேலேயும் பட்டிருக்கும், தேர் குதிரை மேலேயும் பட்டிருக்கும். கிருஷ்ணன் மேலே பட்ட அம்பு அவரோட ரத்தத்தை அப்படியே அவரோட பாதத்தை நனைச்சிட்டு போகிற அளவுக்கு இருக்கும். இதனால் கிருஷ்ணன் வந்து கோவமாயிடுவார். அந்த அம்பு பட்டதுனால கோவமாக மாட்டார். அர்ஜுனன் வந்து மயங்கி விழுந்திருக்கான், நிலைமை கைமீறி போயிட்டுருக்கு, வேறு வழியே இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணுவார் அப்படின்னா கோவத்தில் தன்னோட தேர்லேருந்து குதிப்பார். அதாவது தன்னோட மேலாடை நழுவி போயிட்டுருக்கும், அதை பற்றி பொருட்படுத்த மாட்டாத, அணிகலன்கள்லாம் செதறும், அதை பற்றி கவலையப்படாமல் அப்படியே இறங்கி உடஞ்சி கிடக்கிற ஒரு தேர் சக்கரத்தை கையில் எடுத்துக்கிட்டு பீஷ்மரை பார்த்து சொல்லுவார், பீஷ்மா உன்னை வீழ்த்துறதுக்கு இவங்களுக்கு தான் படை தேவை, சேனை தேவை, சக்தி அஸ்திரங்கள்லாம் தேவை, எனக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதோ கையில் வச்சுருக்கனே உடஞ்சி கிடக்கிற தேர் சக்கரம், இது ஒன்றே போதும் உன்னோட கதையை முடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவார். பீஷ்மர் ரொம்ப சந்தோஷமாக, பரந்தாமா உன் கையால் மடியறதுக்கு எத்தனையோ கோடி பேர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கான், எத்தனையோ பேர் தானம் தவம் என்னென்னமோ பண்ணுறான், அந்த பாக்கியத்தை அடியனுக்கு கொடு, அந்த சக்கரத்தை என் மேலே வீசிரு, உன் கையால் வீசி அந்த மோட்சத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்பார். அந்த சமயம் கரெக்டாக கண்ணு மூச்சிக்கிற அர்ஜுனன் ஓடி வருவான். ஓடி வந்து கிருஷ்ணன் காலை பிடிச்சிட்டு, கிருஷ்ணா என்ன பண்ணுற, இவரை வந்து நீ கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அவர் வந்து கொல்லணும்னா சில விதிமுறைகள்லாம் இருக்கும், சில சாபங்கள்லாம் பீஷ்மருக்கு இருக்கும், அதுபடி தான் அவருக்கு வந்து மரணம் சம்பவிக்கணும் அப்படின்னு விஷயம் இருக்கும். அதனால் நீ வீசிடாத அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவான். நீ வேற சத்தியம் பண்ணியிருக்க, இந்த போர் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சத்தியம் பண்ணியே ஞாபகம் இருக்கா, இந்த போரில் நான் எந்த ஆயுதமும் ஏந்த மாட்டேன், யார் கூடயும் சண்டை போட மாட்டேன்னு சொல்லியிருக்க, அந்த சத்தியத்தை நீயே மீறலாமா அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு உடனே கிருஷ்ணன் சொல்லுவார், ஏன் சத்தியம் கிடக்கட்டும் அர்ஜுனா, நீ ஒரு சத்தியம் பண்ணியிருக்க இல்லையா, அதர்மத்தின் பக்கம் துணை நிற்கிற அத்தனை பேரையும் வேறு இருப்பேன்னு, இதோ இந்த ஒரு ஆள் வந்து உங்கள் ஒன்றை கொன்னுட்டா இந்த சத்தியம் நிறைவேறாமல் போயிடும் இல்லையா, உன்னை காப்பாற்றுறது என்னோட பொறுப்பு தானே, அதனால் என் சத்தியம் மீறினா பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவார். சொன்ன உடனே அர்ஜுனை வந்து என்னென்னமோ சொல்லி சமாதானம் பண்ணி அவர் அந்த தேர் சக்கரத்தை கீழே போட சொல்லி கிருஷ்ணன் அப்படியே தோளில் கையை போட்டு பொறுமையாக கூட்டிகிட்டு போவான். அப்படி போகும்போது கிருஷ்ணன் போயிட்டுருக்கும்போதே திரும்பி பீஷ்மரை பார்த்து சிரிப்பார். தேரில் ஆயுதம்லாம் இல்லாமல் கெஞ்சிக்கிட்டு இருந்த பீஷ்மருக்கு அந்த பார்வையிலிருந்து ஒரு விஷயம் புரியும். அப்படியே தேரில் முட்டி போட்டு கதறி அழுவார். பரந்தாமா எனக்காக வந்தியா, எனக்காக வந்தியான்னு அழுவார். ஒன்றுமே புரியாது அர்ஜுனனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி. என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இந்த போர் பத்தாவது நாள் போருக்கு முன்னாடி துரியோதனன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா பீஷ்மரை வந்து பார்த்துருப்பான். பார்த்துட்டு பீஷ்மர்கிட்ட ரொம்ப கடுமையாக பேசுவான். என்ன அப்படின்னா, என்ன பாட்டனாரே சௌக்கியமா, உங்களை பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க, பெரிய வீரன் சூரன் சொன்னாங்க, நீங்கள் போர்க்களத்தில் கிளம்புறாங்கன்னா எதிரி நடுங்குவாங்கன்னு சொல்கிறாங்க, அப்படி இருந்தும் பத்து நாளாக போர் நடக்குது, உங்களை பார்த்தா பரசுராமரே பயப்படுறாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க, ஆனால் பத்து நாளாக நீ போர் நடத்திக்கிட்டு இருக்க, அப்போ என் சோத்தை தின்னுட்டு விசுவாசத்தை உன் செல்ல பேரங்க மேலே காட்டுறியா அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தையை பேசிடுவான். உடனே சரியான கோவம் வந்துடும் பீஷ்மருக்கு. பீஷ்மர் சொல்லுவார், அடேய் மூடனே, என் வீரத்தை பற்றி உனக்கு என்னடா தெரியும், நாளைக்கு பார் போரில் ஆயுதமே ஏந்த மாட்டேன்னு சொல்லி இந்த உலகத்தையே காக்கக்கூடிய பரம்பொருளாக அவதாரம் பண்ணியிருக்கிறானே கிருஷ்ணன், அவனுக்கே கோவத்தை வர வச்சு அவன் கையாலேயே ஆயுதத்தை எடுக்க வைக்கிறேன். அப்போ உனக்கு தெரியும் இந்த கங்கை புத்திரன் பீஷ்மர் யாருன்னு. அப்படி ஒருவேளை அவன் ஆயுதம் எடுக்கலைன்னா நான் வந்து கங்கை புத்திரன் பீஷ்மர் கிடையாது, அதாவது கங்காதேவியோட பையன் பீஷ்மர் நான் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியம் பண்ணியிருப்பார். பீஷ்மர் வந்து நிற்கிற பக்கம் வந்து அதர்மத்துக்கான பக்கம் இருந்தால் கூட பீஷ்மர் சுத்தமான கிருஷ்ண பக்தன். தன்னோட பக்தன் ஒரு சத்தியம் பண்ணியிருக்கான், அவனுக்கு ஒரு மானக்கேடு வந்துடக்கூடாது, அவனுக்கு ஒரு இழுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தாம் பண்ண சத்தியத்தையே கிருஷ்ணன் மீறி வந்து பீஷ்மருக்காக ஆயுதம் எடுப்பான். அப்போ எப்பேற்பட்டவன் பாருங்கள், எப்படியும் பீஷ்மர் அழிய தான் போகிறாரு, அவரோட சத்தியத்தை வந்து எதுக்கு நம்ம கண்டுக்கணும், அது பட்டே இருக்கட்டும்னு நினைக்கல. தன்னோட பக்தனுக்கு ஒரு சின்ன இழுக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவர் கிருஷ்ணன். அப்படிப்பட்ட கிருஷ்ணன் அவர் தான் மகாவிஷ்ணு இல்லையா? அவருக்காக நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்களுக்கு கடனாலேயோ இல்லை வேறு எதுனாலேயோ கஷ்டம் இருந்து மனம் நொந்து போய் நீங்கள் இருக்கும்போது அவனோட நாமத்தை ஒரு தடவை சொல்லி கூப்பிட்டா உங்களுக்காக வரமாட்டானா? அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ணனை வந்து கேசவா அப்படின்னு கூப்பிட்டோம்னா கேட்டதெல்லாம் கொடுப்பானா. மாதவா அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மாதா என்ன செய்ய முடியுமோ அதை தாண்டி செய்வானாம். நாராயணா அப்படின்னு சொன்னால் அந்த நாமம் இந்த உலகத்தில் இருக்க அத்தனையும் கொடுக்கும், வைகுண்ட பதவியே கொடுக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷ்ணுவுக்கு உன்னதமான இந்த நாமாக்களை சொல்கிறதும், ராமான்னு சொன்னால் அத்தனை ஆனந்தத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட இந்த நாமாக்களை இன்றைக்கி வந்து சொல்கிறது ரொம்ப புண்ணியம், ரொம்ப விசேஷம். சரி, இந்த ஏகாதசி அது என்ன நிர்ஜலா ஏகாதசி அப்படின்னா, ஒரு தடவை தர்மர் வந்து போய் வியாசமுனியை பார்க்குறார். பார்க்கும்போது கேட்குறாரு, நிறைய விரதங்கள் இருக்குது, இதில் ஏகாதசி ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்களே, ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசிக்கு மேலே வருது, இதில் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்புன்றாங்க, ஒரு ஒரு ஏகாதசியும் வருது, அதோட சிறப்பை பற்றி சொல்லுங்கன்னு அவர் சொல்லுவார். இருக்கிற ஏகாதசிலேயே ஆனி மாதம் வர வளர்ப்பிறையில் வர ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதம் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஏகாதசி விரதம். ஏன் அப்படின்னா இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருந்தால், அதாவது தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருப்பாங்க, அப்படி இருந்தால் நமக்கு யமலோகங்கிறதே வராமல் நேராக நம்ம தவறி போனதுக்கு அப்புறம் வைகுண்டத்தோட ரதம் வந்து நம்மளை வைகுண்டத்துக்கு கூட்டு போமா. ஒன்று. இதை கேட்டுக்கிட்டு இருக்க பீமன் ஒன்று கேட்பார், எங்கள் வீட்டில் எல்லாரும் ஏகாதசி விரதம் இருக்காங்க, என் அண்ணங்கள்லாம் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, அம்மா இருக்காங்க, மனைவி கூட இருக்காங்க, ஆனால் என்னால் ஏகாதசி விரதம் இருக்க முடியல. ஏன்னா அவர் வந்து சாப்பிடாமல் இருக்க முடியாது, அவருக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால் அவர் சொல்லுவார், எனக்கும் ஏகாதசி விரதம் இருக்கணும்னு ஆசை இருக்குது, வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான் என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியும், அப்படி ஒரு அவருக்கு ஒரு சாபம் இருக்கும். அதனால் அவர் ஒன்று கேட்டவொடனே வியாசர் சொல்லுவார், கவலைப்படாத பீமா, ஆனி மாதத்தில் வர இந்த வளர்பிறை ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசி விரதம் இரு, ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கக்கூடாது, குடிக்காமல் விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு விரதத்தை முடி. விரதம் இருக்க காலத்தில் நீ வந்து உன்னால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை வந்து தானம் கொடு. அப்படி தானம் கொடுத்த அப்படின்னா அன்னைக்கு தண்ணியை எவ்வளோ தானம் பண்ணுறியோ அவ்வளோ நல்லது. அது மட்டும் இல்லாமல் தண்ணியை தானம் கொடுத்தா இந்த வைகுண்ட பதவியே கிடைக்கும். உயரிய பதவியான வைகுண்ட பதவியை கொடுக்கும்போது வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் போக்க மாட்டாரா பகவான்? ரெண்டாவது, கோடி தங்கத்தை தானம் கொடுத்த பலன் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். இன்றைக்கி தண்ணியை நீங்கள் தானம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி எவ்வளோ நேரம் டைம் இருக்குன்னா நாளைக்கு துவாதசி, நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் வந்து தண்ணியை தானம் பண்ணலாம். இன்றைக்கி திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் தண்ணியை தானம் பண்ணால் அந்த பலன் கிடைக்கும். பீமன் கடைபிடிச்சதால் இந்த ஏகாதசிக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதாவது பீம ஏகாதசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பீமன் இந்த ஒரே ஒரு ஏகாதசியை தான் கடைபிடிப்பாராம். இன்றைக்கி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாரோ ஒருத்தருக்கோ இல்லை ஒரு பசுமாட்டுக்கோ ஏதோ ஒரு விலங்குக்கோ பறவைக்காவது ஒரு சொட்டு தண்ணியாவது தானம் கொடுங்க. இப்படி தண்ணியை தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கடன், முதல்ல நமக்கு இருக்கிற பிரச்சனை, மனிதனாக பிறந்தவனுக்கு ரெண்டு விதமான கடன், ஒன்று பிறப்பு கடன், இன்னொன்று வந்து பணம் சம்மந்தப்பட்ட கடன். இந்த ரெண்டு கடனுமே வேறு இருக்கும். இது வந்து இந்த உலகத்தில் அத்தனை விஷயத்தையும் நிறைஞ்ச ஒரு பொருள் எது அப்படின்னா தண்ணி தான். நம்ம உடம்புலேருந்து, நம்ம உடம்புல ரத்தம், மூளையில் இருக்கிற தண்ணி எல்லாமே, இந்த உடம்பே எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் தண்ணியால் ஆனது. இந்த உலகம் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் தண்ணியால் ஆனது. தண்ணி மட்டும்தான் அத்தனை விஷயத்தையும் செய்யும். நம்மளோட வார்த்தைகளை கவர்ந்துக்கிட்டு அப்படியே மூலக்கூறுகளாக மாற்றி நமக்கு வந்து நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடிய தண்ணி. அப்படிப்பட்ட தண்ணியை தானமாக கொடுத்தா அத்தனை விஷயம் நடக்கும். இதை வந்து பெரியவா சொல்லியிருப்பாங்க. பெரியவா கிட்ட ஒரு பக்தர் வருவார். வந்து ரொம்ப மனசுடைஞ்சு கேட்பார், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கடன் இருக்குது பெரியவா, எப்படி அடைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னதுக்கு பெரியவா சொல்லுவாங்க, உங்கள் ஆற்று கேணியில், கேணினா கிணறு, கிணத்துல தான் தண்ணி இருக்குது. அடுத்த மாதம் ஆடி மாதம் நிறைய ஊர்களில் திருவிழா நடக்கும், சாமி உற்சவம் நடக்கும், நிறைய பண்டிகைகள் நடக்கிறதுனால உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆற்று கிண அதாவது உங்கள் ஆற்று கிணத்துலேருந்து தண்ணியை கொண்டு வந்து நிரப்பி வர மக்களுக்கு கொடுக்கணும். கோவிலுக்கு இருக்க அந்த பூஜைகளுக்கு விசேஷமாக நடக்கிற அத்தனை விஷயத்துக்கும் கொடு, மற்றதெல்லாம் பகவான் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவரும் செய்வார். செஞ்ச உடனே அவருக்கு தூரத்து சொந்தத்தில் ஏதோ வந்து சொத்து இருக்கிறதாவும் அந்த சொத்தை வந்து விற்றா கிடைக்கிற பங்கு இவருக்கு வந்து சேரும். சேர்ந்த உடனே இவரோட கடன் அடையும். அவர் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டார், தண்ணியை வந்து தானம் பண்ணியிருப்பார், அவ்வளோதான். இதே விஷயத்தை தான் இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை தானமாக கொடுக்கறது இதுக்கு மட்டும் இல்லை, மிகப்பெரிய பலனை கிடைக்கும். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சாதாரணமாக தண்ணி கொடுக்குறோம், இது எப்படி நம்ம கடன் அடைச்சிரும் அப்படின்னு. நம்ம திருவோணம் பண்டிகை கொண்டாடுறோம் இல்லையா, அந்த திருவோணம் பண்டிகை காரணம் யார் அப்படின்னா மகாபலி சக்கரவர்த்தி. அதாவது தான் ஆண்ட நாட்டை அவர் வந்து பார்க்குற நாள் தான் வந்து திருவோணமாக நம்ம கொண்டாடுவோம். இந்த மகாபலி சக்கரவர்த்தி தன்னோட முன் ஜென்மத்தில் ஒரு சின்ன எலியாக இருக்கிறப்ப ஒரு சிவன் கோவில் கருவறையில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற விளக்கு திரி உள்ளே எரிஞ்சிக்கிட்டே போகும் இல்லையா, எண்ணெய் குறைய குறைய அந்த மாதிரி போயிட்டு இருக்க போது அந்த எலி ஓடும்போது தற்செயலாக அதோட வால் அந்த திரி மேலே பட்டு திரியை தூண்டி விட்டுருது. தூண்டி விட்டதன் பலனாவே அவர் மறுபிறப்பு வந்து அவருக்கு மகாபலி சக்கரவர்த்தியாக பெரிய ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஒரு அரசனாக பதவி கிடைச்சிது. சாதாரணமாக தற்செயலாக அது வேணும்ன்ட்டு கூட நோக்கத்தோட கூட அந்த திரியை தூக்கி உள்ள தெரியாமல் நடந்த நிகழ்வுக்கு அப்பேற்பட்ட பலன் கிடைக்கும்போது நீங்கள் அதுவும் இன்னைக்கு பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி அவரை மனசால நினச்சி நான் சொன்ன மாதிரி மாதவா கேசவா ராமா நாராயணான்னு சொல்லி கஷ்டம் போகணும்னு சொல்லி தண்ணியை தானமாக கொடுத்தீங்கன்னா பகவான் மனம் இறங்கி வருவான். தன் பக்தனுக்காக சத்தியத்தையே மீறினவன் உங்களை காப்பாற்ற வர மாட்டானா, உங்கள் கஷ்டத்தை போக்க மாட்டானா? ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.